Hi friends, கம்மங்கூழ், ராகி கூழ், தயிர் சாதம் இதுக்கெல்லாம் தொட்டுக்க ஒரு அருமையான இன்ஸ்டன்ட் mango pickle எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்ஸ்டன்ட் manga oorugai செய்கிறதுக்கு ரெண்டு பச்சை மாங்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு கால் மணி நேரம் அப்படியே ஊறட்டும். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ இது ரெண்டையும் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது நல்லா வறுத்தாச்சு, பொடி பண்ணி எடுத்துக்கலாம். கடுகு வெந்தயமும் நல்லா பொடி பண்ணியாச்சு. இப்போ இதையும் நம்ம இந்த மாங்காயில் சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து தாளிப்பு சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் இருந்தால் சேர்த்திக்குங்க. நான் நல்லெண்ணெய் சேர்த்தல, கடலெண்ணெய் சேர்த்திக்கிறேன். கொஞ்சம் கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு மூணு கலந்துருக்கு, இது சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை சிறிதளவு, வெங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த தாளிப்பை மாங்காயில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்க, நம்ம இன்ஸ்டன்ட் mango pickle ரெடி ஆயிடுச்சு. நம்ம மாங்காய் வந்து வெயில வச்சு காய வச்சு ஒரு நாலஞ்சு நாள் பக்குவப்படுத்தி செய்யணும்னு அவசியம் இல்லை. நமக்கு எப்போ தேவையோ அது மாதிரி இந்த பச்சை மாங்காயை கட் பண்ணி போட்டு இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.